குருவாழ்க குருவே துணை குரு அடி போற்றி நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பெயர்ச்சி பாத்திரண்டரை வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலயும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவா நம்ம தெளிவா பார்க்க போறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இனம் ராசி நீயர்களுக்கு காலச்சக்கரத்தின் சக்கரத்தின் பன்னிரெண்டாவது ராசியான மீன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ராசியிலே வந்து சனி பகவான் அமர்றார் இந்த சனி பகவான் ராசியிலே வந்து அமர்ந்தார் அப்படின்னாலே ஜென்ம சனி அப்படின்னு அர்த்தம் அப்ப என்னன்னா நம்ம தலையில வந்து சனி பகவான் அமர்ந்தது மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறவர் யாரு அவரு கர்மக்காரகர் அதாவது நம்ம கர்மம்னா தொழில் வேலை வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம என்ன மாதிரி கர்ம வினைகளை அனுபவிக்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத முழுமையா நம்ம மேலே இறங்கி நம்மளை அதை அனுபவம் செய்ய வைக்கிறவர் தான் கர்மக்காரகர் ஜீவனக்காரகர் அப்படின்னா வருமானம் எதன் இருந்து வரணும் என்ன தொழில் வேலை செய்யணும் அதன் தொடர்ச்சியில என்ன விதமான அனுபவத்தை கொடுக்கணும் அப்படிங்கறத கொடுக்கிறவர்தான் சனி பகவான் அடுத்து ஆயுளுக்கு காரகர் இவர் இந்த கர்ம வினைகளை அனுபவிக்கும் வரை இவரோட உடல்ல அந்த உயிரை தக்க வைப்பவர் தான் சனி பகவான் அப்ப என்னன்னா தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா அப்போ இந்த சென்மச்சனி அப்படிங்கிறது என்னன்னா இதுவரை நம்ம கொண்டு வந்த பிரச்சனைகள் பாவ மூட்டைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தால் சொல்லால் செயலால் செய்யப்பட்ட பாவங்கள் அனைத்தையும் இப்போ வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் சனி அதாவது என்னென்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து ஒழுங்குபடுத்துவார் பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்வார் பிறப்பு அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத பிறப்பின் நோக்கம் என்ன ஆமா உங்களுக்குள்ள உள்ள தனித்திறமை என்ன உனக்கு என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது எது உனக்கானது அப்படிங்கிறதெல்லாம் அறிய தான் இந்த ஜென்மச்சனியில உள்ள விஷயம் அப்ப இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது நம்ம மேலே இறங்கி உட்காந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னா இது இன்னொரு விஷயம் குரு பகவானோட வீடு சனி பகவான் அங்கே வந்து அமர்றாரு குரு அப்படிங்கிறது ஒரு சுபர் பூரணமான சுபத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் வந்து இருள் கிரகம் இவர் வந்து அங்கே வந்து அமரையில் ஓரளவு உங்களுக்கு பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும் ரொம்ப அதிகமாலாம் இருக்காது ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படியே இருக்கிறது எல்லாமே ஒரு அனுபவமா இருக்கும் எப்படி இருக்கோம்னா முதல்ல உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா உடல் நிலையில் ஒரு சோர்வு மனநிலையில் ஒரு சோர்வு அதாவது விரக்தி நிலை ஏற்படும் எதுவுமே பிடிக்காது இன்னொன்று சுறுசுறுப்பு இல்லாமல் போய்டும் சோர்வு அடிக்கடி சோர்வு தட்டம் எண்ணத்துல ஒரு பிரேக் இருக்கும் ஒரு ஃபுளியண்டாக ஒரு எண்ண ஓட்டம் ஒரு செயல் உற்சாகம் அப்படிலாம் இருக்காது எல்லாத்துலேயும் ஒரு எப்படின்னா பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தள்ளி போடுதல் தடை தள்ளி போட்டுருக்கணும் இதெல்லாம் வரும் அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டையும் பேசுனோம்னா ஒரு மன வருத்தம் வரும் ஏன்னா நம்ம வாக்குவாதமாக பேசுவோம் வாதம் சொல்லி பேசக்கூடிய ஒரு திறன் இப்போ வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் எதை சொன்னாலுமே அதில் ஒரு வாதம் பண்ணுவோம் அப்போ வாக்குவாதம் அதனால மன வருத்தம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இழப்புகள் சம்பாதிக்கிற பணம் அப்படியே செலவாகிறது வேலைக்கு போறது மாதிரி இருக்கு பணம் வாங்குறது மாதிரி இருக்கு அடுத்து கையில் செலவாயிடுது தொழில் செய்கிறது மாதிரி இருக்கு அடுத்த முதலீடு பண்ண முடியல கடன் வாங்குற சூழ்நிலை வர்றது அடுத்து உடல் நம்ம சொல்றது மாதிரி மனம் சொல்றது மாதிரி உடல் கேட்கறது இல்லை உடல் சொல்றது மாதிரி மனம் செய்கிறது எப்படின்னா மனசு என்ன சொல்லுதோ என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதற்காக உடம்பு ஒத்துழைக்கணும் இங்கே என்னன்னா அப்படியே ரிவர்ஸ்ல இருக்கும் ஒரு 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 முடன்பட்ட பிரச்சனை உண்டு என்னென்னா நம்ம எதிர்பார்க்காத எதிர்பாராத அதிகப்படியான செலவுகள் வர்றது பயம் பயம் பதட்டம் பதட்டம் உருவாகிறது உருவாகிறது எதிர்காலத்தை இப்படிப்பட்ட விஷயங்கள் சிக்கல் வந்தா வரத்தானே செய்யும் ஆமா பணத்தால பிரச்சனை வந்துருச்சுன்னா பிரச்சனை வந்துடும் அப்ப மன அமைதி கெட்டு ஃபேமிலியில் மன அமைதி இல்லாமல் போயிடுறது இயல்பாகவே ஒரு மன உளைச்சல் அப்படிங்கிறது வர்றது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எந்த முடிவு எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கிறது இல்லை எது எடுத்தா நல்லது எது எடுத்தா கெட்டது அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை வர்றது ஆமா குழமை போயிடுறது தடுமாற்றம் உருவாகிறது மன தடுமாற்றம் மனநிலை தடுமாற்றம் இதெல்லாம் உருவாகும் அப்போ என்னன்னா ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது வேலை தொழில் வியாபாரம் ரிலேஷன்ஷிப்பு ஆமாம் உறவுகளில் இருக்கக்கூடிய நிலை எல்லாமே ஒரு ஒரு எல்லாமே சூழ்ந்து உங்களை அழுத்தம்னா எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகிருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது தான் ஜென்மச்சனி பாதி ஸோ இந்த அழுத்தம் இந்த ப்ரெஷர் இது ஒரு பக்கம் இருக்கட்டும் வேலை சம்மந்தப்பட்டு ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டு வந்துட்டோம் அடுத்து குழந்தைகள் படிப்பு இப்போ இளம் குழந்தைகளாக இருக்கிறீங்க படிக்கிறீங்க படிக்கிற குழந்தைகளாக இருக்கிறீங்க ஆமாம் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்புடின்னா படிப்பாங்க நல்லா படிப்பாங்க ஆனால் ஞாபகத்தில் இருக்காது மறந்துடும் அல்லது எக்ஸாமில் போய் உட்காந்தா ஞாபகம் வராது ரிப்பீட்டடாக யோசிச்சு பார்த்தாலும் ஞாபகம் வராது அதே நேரத்துல ஒரு பயம் பதட்டமே எப்போதுமே ஒரு பதட்டம் இருக்கும் ஆமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கை வராமல் ஒரு பதட்டம் இருக்கும் அப்ப படிப்புல ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது ஒரு தெளிவு இருக்காது படித்ததில் ஒரு குழப்பம் இருக்கும் அதே நேரத்துல ஒரு சுறுசுறுப்பா அதை படிச்சு பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமின்மை இதெல்லாம் குறையும் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக படிப்பு சார்ந்த விஷயத்துல இருக்கு வேலையிலையும் அப்படிதான் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு தள்ளி போடுற குணம் வரும் பிறகு பார்த்துக்கலாம் இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை உரிமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணும் ஆனால் அப்புறப்புறம் தள்ளி போட்டால் அப்புறப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள் அடுக்கடுக்காக வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம் இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது அதனால எமோஷனலாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது ஆர்வ கோளாறில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அதே போல் திருமண முயற்சிகள் இந்த காலகட்டத்துக்கு ஆகாது அப்படியே எடுக்கணும்னா உங்களுடைய தசா புத்தி இலக்கண அடிப்படையில் உங்கள் ராசி தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து நல்ல தசாபுத்தியா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக திருமண முயற்சிகள் எடுத்து திருமணம் செய்யலாம் இல்லைன்னா இந்த காலகட்டத்துக்கு அது பொருந்தாது அப்படி வச்சுக்கலாம் அடுத்து பாருங்க குடும்பத்துல ஒரு தெளிவில்லாம ஒரு குழப்பமாக போய்கிட்டு இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிதானிச்சு பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வேணும் இன்னொன்னு அதிகப்படியான பேச்சை தவிர்த்துக்கணும் ரெண்டாவது வாதம் செஞ்சு பேசக்கூடாது மூணாவது திட்டமிட்டபடி திட்டமிட்ட வேலையை செய்யணும் ஆமா பயணத்தை செய்யணும் அதே நேரத்துல வீண் பழி விவாதங்கள் வருது அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் வெளியேறணும் அதை மனசுல உள்ள போட்டு அழுத்தத்தை உருவாக்கிக்க கூடாது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கணும் சோ இருந்தாலும் நம்மளோட பொறுமையை சோதிக்கும் வழையில இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் நடக்கும் நிதானம் அவசியம் உடல் ஆரோக்கியமும் அவசியம் இதனால் உடம்பை கூடாது ஸோ உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனம் தேவைப்படுகின்ற காலம் அதே போல் சொல் சொல் வாக்கு அப்படிங்கிறது தான் செல்வாக்கு அப்படின்னு சொல்லுவோம் அப்போ சொல்ற வார்த்தைகளை வந்து நம்மளால் முடியுமனா தான் சொல்லணும் இல்லைன்னா சொல்லக்கூடாது அப்போ நம்மளால முடிஞ்ச விஷயத்தை சொல்லி செஞ்சோம்னா செல்வாக்கு உயரும் இல்லைன்னா அது சொல்லாமல் இருக்கிறது நல்லது ஓகே இவ்வளவு விஷயங்கள் சொல்லியாச்சு இதுக்கெல்லாம் பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கலாமா இந்த மாதிரி ஜென்மச்சனி பாதிப்பு அப்படின்னு வந்துட்டாலே நம்ம வந்து பரிகாரம் அப்படின்னு தேட ஆரம்பிக்கும் என்ன மாதிரி பரிகாரத்தை தேட ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூடுமான முறையும் பக்தி செய்யணும் பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் யோக மார்க்கத்தில் நம்ம ஈடுபடணும் ரெண்டாவது தான தர்மங்களை கடைபிடிக்கணும் அதே போல் எல்லா இடத்துலையும் ஒரு உண்மை நேர்மையோடு நடந்துக்கணும் நடந்துக்கிட்டோம்னா அது நம்மளை பாதிக்காது நடந்துக்கணும் ஆமாம் இது இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரணும் கூடுமானவரையும் தான தர்மங்களை செய்யல சனி பகவான் நமக்கு கருணை அப்படிங்கிற விஷயத்தை அளிப்பார் அவரோட பாதிப்புகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும் அருள் கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை தைரியம் தன்னம்பிக்கை அவசியம் தொழில் வேலை சார்ந்த விஷயத்துல கூடுதல் முயற்சி அவசியம் எல்லாத்திலையும் நிதானம் கவனம் பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை கையாள வேண்டிய அவசியம் இருக்குது திட்டமிட்டத திட்டமிட்டபடி திட்டமிட்ட நேரத்தில் செய்ய முயற்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இதில் வந்து அதிகப்படியாக என்னன்னு கேட்டிங்கன்னா தான தர்ம காரியங்களில் ஈடுபடணும் தான தர்மம் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியத்துவமான ஒரு பாயிண்ட்டு அடுத்து வழிபாடு செஞ்சுக்கணும் ஆஞ்சனேய ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப முக்கியம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கோங்க ஏற்கனவே நம்ம நிறைய ஜாதகங்கள் மீனராசி அன்பர்களுக்கு பார்த்துருக்கோம் அந்த வகையில் மீனராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ஏற்கனவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு இருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து கொஞ்சம் கூடுதல் குழப்பத்தை தருவா தருவார் ஆஞ்சநேயரை கையில் பிடிச்சிக்கோங்க வாழ்க்கையை வளமாக்கிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்